முக்கனிகளில் சிறந்தது மா, ஆங்கில மாதத்தில் சிறந்தது மே, தமிழ் மாதத்தில் சிறந்தது தை. இம்மூன்றெழுத்தையும் சேர்ந்தது மா மேதைகளாக அமர்ந்திருக்கும் நடுவர் அவர்களுக்கும், அறிவில் சிறந்த ஆசிரியர்களுக்கும், என் உடன்பிறவா சகோதர சகோதரிகளுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்து என் நன்றியுரையை துவங்குகிறேன். கல்பாக்கத்திலிருந்து வந்து வரவேற்புரை வழங்கிய பன்னீர்செல்வம் ஐயா அவர்களுக்கு தலைநகர் தமிழ்ச்சங்கத்தின் சார்பில் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றிங்கய்யா. தலைநகர் தமிழ்ச்சங்கம் செயலாளர் பாவலர் மா கணபதி ஐயா அவர்களுக்கு தலைநகர் தமிழ்ச்சங்கத்தின் சார்பில் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றிங்கய்யா. மாநகராட்சி மேல்நிலைப் பள்ளியின் பணிநிறைவு பெற்ற தலைமை ஆசிரியர் தமிழ் தொண்டர் ஆ வே செல்லப்பா ரெட்டியார் ஐயா அவர்களுக்கு தலைநகர் தமிழ்ச்சங்கத்தின் சார்பில் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றிங்க ஐயா. நெடுஞ்சாலைத்துறை பணிநிறைவு பெற்ற பொறியாளர் திரு கோ தட்சிணாமூர்த்தி ஐயா அவர்களுக்கு தலைநகர் தமிழ்ச்சங்கத்தின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றிங்க ஐயா. தலைநகர் தமிழ்ச்சங்கம் கவிவாணர் திருவடி பாண்டியன் ஐயா அவர்களுக்கு தலைநகர் தமிழ்ச்சங்கத்தின் சார்பில் மனமார்ந்த நன்றி. நன்றிங்க ஐயா. தலைநகர் தமிழ்ச்சங்கம் திரு மா ராசு ஐயா அவர்களுக்கு தலைநகர் தமிழ்ச்சங்கத்தின் சார்பில் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றிங்க ஐயா. அரசு மேல்நிலைப் பள்ளியின் பணிநிறைவு பெற்ற தலைமை ஆசிரியர் கவிஞர் ஹரி கோபாலகிருஷ்ணன் ஐயா அவர்களுக்கு தலைநகர் தமிழ்ச்சங்கத்தின் சார்பில் மனமார்ந்த நன்றிங்க ஐயா. ஜமீன் பல்லாவரத்தில் உள்ள நகராட்சி மேல்நிலைப் பள்ளியின் பணிநிறைவு பெற்ற முன்னிலை முதுநிலை கணித ஆசிரியர் கவிஞர் பொருணை மாயன் ஐயா அவர்களுக்கு தலைநகர் தமிழ்ச்சங்கத்தின் சார்பில் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றிங்க ஐயா. அடையாறு சிஷ்ய பள்ளி தமிழாசிரியர் கவிஞர் ப தமிழ்ச்செல்வி அம்மாவுக்கு தம் தலைநகர் தமிழ்ச்சங்கத்தின் சார்பில் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றிங்க அம்மா. நங்கைநல்லூர் நேரு அரசு மேல்நிலைப் பள்ளியின் பணிநிறைவு பெற்ற தலைமை ஆசிரியர் முனைவர் மா செந்தில்குமார் ஐயா அவர்களுக்கு தலைநகர் தமிழ்ச்சங்கத்தின் சார்பில் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றிங்க ஐயா. செம்மொழி தமிழாய்வு மத்திய நிறுவனத்தின் முன்னாள் பதிவாளர் முனைவர் மிக ராசபாண்டியன் ஐயா அவர்களுக்கு தலைநகர் தமிழ்ச்சங்கத்தின் சார்பில் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றிங்க ஐயா.
தியாகராய நகர் ஷான் ஜெயின் மகளிர் கல்லூரியின் உதவி பேராசிரியர் கவிஞர் தா வாசுகி அம்மா அவர்களுக்கு தலைநகர் தமிழ்ச்சங்கத்தின் சார்பில் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றிங்க அம்மா. நல்லாசிரியர் மாமணி விருது பெற்றவர்கள்: சென்னை சிண்டிக் கல்லூரி கல்லூரி முதல்வர் முனைவர் தா பிரகலாதன் ஐயா அவர்களுக்கு தலைநகர் தமிழ்ச்சங்கத்தின் சார்பில் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றிங்க ஐயா. சென்னை புனித தாமஸ் கலை அறிவியல் கல்லூரி தேர்வு கட்டுப்பாட்டாளர் முனைவர் மா ரசல் ஜெயபதி ஐயா அவர்களுக்கு தலைநகர் தமிழ்ச்சங்கத்தின் சார்பில் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றிங்க ஐயா. சென்னை துவாரதாஸ் கோவர்தன்தாஸ் வைணவ கல்லூரி தமிழ் இணை பேராசிரியர் முனைவர் ஆ ரமேஷ் ஐயா அவர்களுக்கு தலைநகர் தமிழ்ச்சங்கத்தின் சார்பில் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றிங்க ஐயா. சென்னை அரசு உயர்நிலைப் பள்ளி கோலடி கணித பட்டதாரி ஆசிரியர் முனைவர் கோ வெங்கடேஷ் ஐயா அவர்களுக்கு தலைநகர் தமிழ்ச்சங்கத்தின் சார்பில் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றிங்க ஐயா. சைதாப்பேட்டை தமிழ்நாடு மாநில தகைசால் பள்ளி முதுநிலை தமிழாசிரியர் செல்வி ரா ஷர்மிளா தேவி அம்மா அவர்களுக்கு தலைநகர் தமிழ்ச்சங்கத்தின் சார்பில் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றிங்க அம்மா. சைதாப்பேட்டை தமிழ்நாடு மாநில தகைசால் முதுநிலை தாவரவியல் ஆசிரியர் திருமதி வே கோகிலா தேவி அம்மா அவர்களுக்கு தலைநகர் தமிழ்ச்சங்கத்தின் சார்பில் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றிங்க அம்மா. வேளச்சேரி அரசு மேல்நிலைப் பள்ளியின் முதுகலை ஆங்கில ஆசிரியர் திருமதி கோ க சாந்தி அம்மா அவர்களுக்கு தலைநகர் தமிழ்ச்சங்கத்தின் சார்பில் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றிங்க அம்மா. சென்னை பொன்மார் கிரைஸ்ட்வுட் பள்ளி தமிழ் துறை தலைவர் கவிஞர் வே பாலமுருகன் ஐயா அவர்களுக்கு தலைநகர் தமிழ்ச்சங்கத்தின் சார்பில் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றிங்க ஐயா. கரூர் லிட்டில் ஏஞ்சல்ஸ் ஆங்கில மேல்நிலைப் பள்ளியின் தமிழ் ஆசிரியர் செல்வி சா கவிதா அம்மா அவர்களுக்கு தலைநகர் தமிழ்ச்சங்கத்தின் சார்பில் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றிங்க அம்மா. வேலூர் பகவான் மகாவீர் தயாநிகேதன் ஜெயின் பள்ளி முதுகலை தமிழாசிரியர் திருமதி கே கோமதி அம்மா அவர்களுக்கு தலைநகர் தமிழ்ச்சங்கத்தின் சார்பில் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றிங்கம்மா. உதகமண்டலம் குட்ஷெப்பர்ட் சர்வதேச பள்ளி தமிழாசிரியர் திரு ரா ஜெகதீஷ் ஐயா அவர்களுக்கு தலைநகர் தமிழ்ச்சங்கத்தின் சார்பில் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றிங்க ஐயா. சென்னை இந்து ஒற்றுமை கழக மேல்நிலைப் பள்ளி பட்டதாரி கணித ஆசிரியர் திரு வ கோ சிவமூர்த்தி ஐயா அவர்களுக்கு தலைநகர் தமிழ்ச்சங்கத்தின் சார்பில் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றிங்க ஐயா. இங்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் தலைநகர் தமிழ்ச்சங்கத்தின் சார்பில் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வாய்ப்பளித்தவர்க்கு இணக்கம். வருகிறேன். நன்றி, வணக்கம்.